அல்ல கணபதியை நாம் காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியே தும்பிக்கையோனை தொழுதால் வினை தீரும் நம்பிக்கை உண்டு நமக்கே விநாயகனே அலைகடல் அமிர்தம் மாரணப் பெரியவர் திங்கள் மும்மாறு செல்வம் சிறந்திட கந்தன் இந்திரன் கரிமா முகத்தோன் சந்திரர் சூரியர் தானவர் வானவர் முந்திய தேவர் மூவரும் காத்திட நற்கல்யாணம் நடந்திடும் சீதனில் தப்பிதம் இல்லாமல் சரஸ்வதி காப்பாய் சீரிய தினைமா தேனுடன் கனிமா பாரிய கதலி பழமுடன் இளநீர் சுளையும் மிக்கதோர் கரும்பு விதவித கிழங்கு எள்ளவள் இனித்த பாகுடனே பொங்கல் சாதம் பொறிகரி முதலாய் செங்கையினாலே திரட்டி பிசைந்து ஆரமுது அருந்தும் அழகு சிறந்து பேடை வைத்து பிள்ளை கணபதியே அடியேன் சொல்லை அவனியில் குறித்து கடுகியே வந்த கருத்தினை நின்று நினைத்ததெல்லாம் நீயே முடித்து தீர்ப்பாய் மதகரி தரணம் மங்கள வாழ்த்தை மகிழ்ந்து போத என் குருநாதன் இணையடி போற்றி கிரேதா திரேதா துவாபரம் கலியுகம் செம்பொன்மகுடம் சேரன் சோழன் பைம்பொன் முடியும் பாண்டியன் என்னும் ஒன்று மன்னர் நாட்டை ஆளுகையில் கரூருவாகித் திருவதி அவள் புகழ் மானுடம் தாயது கர்ப்பம் வாழ்வது பொருந்தி சிறந்திடும் காலை வந்த நாளி பக்குவமாகி பருவம் கண்டு திக்கில் உள்ளோர் சிலரும் கூடி வேதியின் பக்கம் விரைவுடன் சென்று ஜோதிடரை அழைத்து சாத்திரம் கேட்டு இந்த மாப்பிள்ளை பேர்தனை கூறி இந்த பெண்ணின் பேர்தனை சொல்லி இருவர் பேரையும் ராசியில் கேட்டு கையில் ஓடிய ரேகை பொருத்தம் ஒன்பது பொருத்தம் உண்டென பார்த்து தாலி பொருத்தம் தவறாமல் கேட்டு வாசல் கவுளி வல்லுதனன் நிமித்தம் தெளிவுடன் கேட்டு சிறியோர் பெரியோ குறிப்பு சொல்லும் குறிப்பையும் கேட்டு உத்தம பாக்கியம் தச்சனை கேட்டு பொருந்தி இருத்தலால் பூரித்து மகிழ்ந்து சில பேருடனே சீக்கிரம் புறப்பட்டு மச்சினன் ஊருக்கு வண்டியில் சென்று வெங்கலமுரசு வீதியில் கொட்ட தங்க நகரி தானலங்கரித்து முத்துதன்னை முதம்பர கொட்டி கூடம் சிறக்கவே விளக்கி உரியவர் வந்தார் உண்மகளுக்கென்றே பிரியமுடன் வெற்றிலை மனிதனில் கட்டி நாளது குறித்து நல்விருந்துண்டு பூட்டு தாலிக்கு பொன்னது கொடுத்து வாழ்வது மனைக்கு மனமகிட வந்துமே கத்தோர் புலவர் கணக்கரை அழைத்து தென் பனை ஓலை சிறக்கவே வாரி திசை திசை எங்கும் தென்னவரை அனுப்பி கல்யாண நாளை கணித்து அறிவித்தார் வாழை கமுகு மகமேருடனே சோலை இலையால் தோரணம் கட்டி மூத்தோர் வந்து மொழிகி வழித்து பார்க்கும் இடமெல்லாம் பால் தனை தெளித்து பெண்டுகள் வழங்கும் பெரிய கலத்தை கொண்டு வந்ததனை குணமுடன் விளக்கி நேரிய தம்பா அரிசியை நிறைத்து பாரிய வெல்லம் பாக்கு வெற்றிலை சீருடன் நெய்யும் தேங்காய் பழமும் வாரியே வைத்து வரிசை குறையாமல் முறமையதாக முக்காலி மேல் வைத்து மனம் பொருந்திய தனக்கு குணம் பொருந்திய குடிமகன் அழைத்து மச்சம் முகமது துடைத்து எழிலான கூந்தலுக்கு எண்ணெய் தனையிட்டு குணமது சிகைக்காய் கூந்தலில் தேய்த்து ஏழு தீர்த்தம் இன்பமுடன் விட்டு மேளமுடனே வினாவியே வார்த்து சென்னல் சோற்றா சீக்கினை கழித்து வண்ணப்பட்டு வத்திரந்தன்னை நெருங்கக் கொய்து நேர்த்தியாய் உடுத்தி அன்ன முப்பழமும் ஆவின் பாலும் அன்னவர் முன்னே வந்தவருடனே வாசல் கிளறி மதிப்புடன் கூட்டி சாணம் கொண்டு தரைதனை முழுகி கணபதி ஒன்றைக் கருத்துடன் நாட்டி அருகது சூடி அருள் பொருந்திடவே நிரம்பியதாகவே நிறை நாடி வைத்து வெற்றிலை பழமும் இருப்புடன் வைத்து அலைகடல் அமிழும் அவனியில் நீரும் குழலிக்கு கங்கணம் குணமுடன் தரித்து களரியோர் மெச்சிட காப்பது கட்டி குப்பாரி கொட்டி குலதேவதை அழைத்து செப்பமுடன் திருநீரு அணிந்து தாந்து சந்தனம் தான் பன்னீரும் சேர்த்து கலக்கி சிறக்கவே பூசி கொத்தரளி கொடியரளி கோத்திரத்து நல்லரளி முல்லை இருவாட்சி முனை முனைமுறியா செண்பகப்பூ பூ கொழுந்தும் நந்தியா வேறும் கொழுந்தும் வில்வ பத்திரமும் அருவும் மறிக்கொழுந்தும் வாடாத புஷ்பங்களும் புன்னை கொன்மை பூக்கள் எல்லாம் கொண்டு வந்து தண்டை மாலை கொண்டை மாலை சோபன மாலை சுடன் மாலை ஆடை ஆபரணம் அலங்காரம் மிகச் செய்து திட்டமுடன் பேழைதனில் சோறு நிறை நாழி வைத்து நட்டு முட்டு தான் முழங்க நாட்டார் தனக்கு நன்றாய் வலம் வந்து நலமதாய் நிற்கையிலே செஞ்சோறு ஐந்து அடை சிரமத்தைச் சுற்றி திருஷ்டி கழித்து சிவசூரியனை கை தொழுது அட்டி எங்கும் செய்யாமல் அழகு மனைக்கு வந்து மணவரை அலங்கரித்து மன்னவரை தான் அமர்த்தி இணையான தங்கையரை எங்கிழையை தான் அழைத்து சந்தனம் ஜவ்வாது மிகப்பூசி மந்தாரை மல்லிகை மறுக்கொழுந்து மாலையிட்டு ஆடை ஆபரணம் மழகுரத்தான் பூண்டு கூரை மடித்து வைத்து குணமுள்ள தங்கையரும் பேழை மூடிதான் சுமந்து பிறந்தவரை சுற்றி வந்து இறக்கி வைத்து பிறந்தவளை அதில் நிறுத்தி கூரை சேலை ஒரு தலைப்பை கொப்பனையால் கைபிடித்து மாப்பிளை கக்கத்தில் மருமுனைதான் கொடுத்து அருமை பெரியோர் அழகு மாப்பிளை கையை அரிசியில் பதிய வைத்து ஐங்கரன் பூசை செய்து மங்கள வாழ்த்து கூற மணவரையில் குடிமகனுக்கு செங்கையால் அரிசியை கொடுத்துடுவார் குடிமகன் மங்களவாளி கூறி முடிந்தவுடன் வேளமுகத்து விநாயகனின் தாழ்வணிந்து சபையோர்கள் தானறிய இந்திரனார் தங்கை இணையோங்க வந்த பின்பு அடைக்காயும் வெற்றிலையும் மடிமடியில் கட்டிய பின் முன்னர் ஒரு முறை விநாயகருக்கு இணை நோக்கி பின்னர் ஒரு முறை பிறந்தவர்க்கு இணை நோக்கி இந்திரனார் தங்கையினை நோக்கி நின்ற பின்பு தேங்காய் முகூர்த்தமிட்டு செல்வ விநாயகனை பாங்காய் கைதொழுது தொழுது கொள்ளப் கொள்ள போறோம் என்று மாதாவுடனே மகனாரும் வந்திறங்கி போதவே பால் வார்த்து போசனமும் தான் அருந்தி தாயாருடன் பாதம் தலை குனிந்து போய்வா போய் மகனே என்றாள் பூங்கொடிக்கு மாலையிட பயணம் என்று முரசு கொட்ட பாறினுள்ள மன்னவர்கள் மதகரி அலங்கரித்து மன்னவர்கள் ஏறி வரு தந்தையானவர் தண்டிகை மேல்வரு தமையனானவர் யானையின் மேல்வர நாடியே வந்தவர்கள் நட்சத்திரம் போல்வரு தேடியே வந்தவர்கள் தேரரசர் போல்வரு பேரணி முழங்க பெரிய நகார் அடிக்க பூமிதான் அதிர புல்லாங்குழல் ஊது எக்காலம் சின்னம் இடிமுரசு பெரிமேளம் கைத்தாள பம்பை கனகத்தப்பட்டை தான் முழங்க துத்தாரி நாதசுரம் சோடி கொம்பு தானூது சேகண்டி சங்கு திமிதாள பம்பையுமே வலம்புரி சங்கு வகையாய் ஊதி வர உருமேளம் பறைமேளம் உரம்பை திழும்படிக்கு பல பலவிதமான பக்கவாதியம் பக்கவாத்தியம் முழங்கு பல்லக்கு முன்னடக்க பரிசுகள் பறந்து வர வெள்ளை குடைவெண் சாமரம் வீதியில் வீசி வர சுருட்டிய சூரியவானம் தீவட்டி முன்னடக்கு இடக்கை வழக்கை இனத்தார்கள் சூழ்ந்து குதிரையின் மீதம் வந்து குணமுள்ள மாப்பிள்ளைதான் சேனைகள் முன்னே சிறந்து முன்னடக்கு கட்டியங்கள் கூறி கவிவாளர் பாடிவர நாட்டியங்கள் ஆடி வந்தால் நல்ல தேவதாசி பாகமாஞ்சீலை பந்தம் பிடித்து வர மேக வண்ண சேலை மின்னல் போல் மின்னிலங்க அடியார் ஆயிரம் பேர் ஆலத்தி ஏந்திவர பெண் வீட்டார்கள் பிரியமுடன் எதிர்வந்து மன்னவர் தங்களை வாருங்கள் என்றழைத்து வெகுசனத்துடனே விடுதியில் விட்டு வந்தார் வாழ்வரசி மங்கைக்கு வரிசை அனுப்பவென்று வென்று நாழி அரிசி கூடை நன்றாக முன்னனுப்பி பொன்பூட்ட போகிறவர் பேடை மயிலியற்கு நல்ல முகூர்த்தம் நலமுடனே தான் பார்த்து பெட்டிகளும் பேழைகளும் பொன்னும் சீப்பும் பட்டு துணி நகையும் பார்க்க கண்ணாடியும் சத்து தங்கம் பொன் வெள்ளி நகை முத்து மோகன மாலைகளும் திட்டமுள்ள மங்கையர்க்கு திருப்பூட்ட போவோம் என்று அட்டதிக்கும் தான் அதிர அடியுமென்றார் பேரிகையை அன்ன அடையாரும் அருமை பெரியவரும் பொன்வளை கையால் பேழை மூடிதான் சுமந்து இன்னும் சில பெண்கள் இவர்களையே சூழ்ந்து வர சென்று உட்புகுந்தார் திருப்பெண்ணாள் மாளிகையில் நாட்டில் உள்ள சீசிறப்பு நாங்கள் கொண்டு வந்தோம் என்று கொண்டு வந்த அணிகலனை கோதையர்க்கு முன்வைக்கு கண்டு மகிழ்ந்தார்கள் கன்னியர்கள் எல்லாரும் கூட்டினார் தோடெடுத்து பொன்னாள் திருக்காதி தங்கச்சங்கில் இதனை கழுத்தில் இட்டார்கள் காயும் வெற்றிலையும் அன்பாக மடியில் கட்டி ஆணி பெண் அவளை அலங்கரித்து குலம் கோதி சாந்து பொட்டிட்டு ஜவ்வாறு மிக பூசி ஊட்டுமென்றார் சாதம் உடுத்தும் பட்டாளை புன்பூட்ட வந்தவர்க்கு பூதக்கலம் தான் படைத்து அன்பாக வெற்றிலை அடைக்காயும் தான் கொடுத்தார் தாய் மாமன் தன்னை தன்மையுடனே அழைத்து சந்தனம் மிக பூசி சரிகை வேட்டி தான் கொடுக்க பொட்டிட்டு பொன் முடிந்து பேடை மயில் பட்டமும் கட்டினார் பாறிலுள்ளோர் தான் ஆரணங்கு பெண்ணை அலங்காரம் மிகச் செய்து மாமன் பிடித்து மாநாட்டார் சபைக்கு வந்து வலமதாய் வந்து நலமதாய் நின்று ஐந்து செஞ்சோரு கால் தோளில் வைத்து நிறைநாடி சுற்றியே நீக்கி தீட்டி கழித்து அட்டியங்கள் செய்யாமல் அழகு மனைக்கு வந்து மங்கள கல்யாணம் செய்ய மணவரை அலங்கரித்து அத்தியொரு துத்தி பட்டு அனந்த நாராயணப்பட்டு பஞ்ச வண்ண நிறச்சேலை பவள வண்ண கண்டாங்கி மாந்தூழி பூங்கொத்து வண்ணமுள்ள பட்டாடை மேற்கட்டும் கட்டி கட்டியே இருக்கும் கணப்பெரிய வாசலிலே அருமையுள்ள வாசலிலே அனைவோரும் வந்திறங்கி பெருமையுள்ள வாசல் தனை பூவால் அலங்கரித்து சேர சோழ பாண்டியர்கள் சேர்ந்திருக்கும் வாசலிலே செம்பொன் மிகுந்தோர்கள் சிறந்திருக்கும் வாசலிலே வீரலட்சுமி விளங்கிடும் வாசலிலே விருதுகள் வழங்கிடும் வளமான வாசலிலே தரணியன் அன்னக்குடி தழைத்திருக்கும் வாசலிலே பன்னீர் பேர் பலர் சேர்ந்த வாசலில் நாற்கரசு நாட்டி நல்ல முர்த்தமிட்டு பேய்கரும்பை நாட்டி பிறைமண்ணும் தான் போட்டு சாலும் கரகமும் சந்திர சூரியரும் அம்மி வளமாக அரசாணி முன்பாக ஆயிரம் பெருந்திரி அதுவும் வளமாக சுத்தமுடன் கலம் விளக்கி சோரரிசி பால் பழமும் பக்தியுடன் பாரித்தார் மணவரையில் மணவரை அலங்கரித்து மணவாளனை அழகுள்ள பெண்ணை அலங்காரம் மிக செய்து மாமன் எடுத்து மணவரையை சுற்றி வந்து மகிழ்ச்சியது மீது வலதுபுறம் தான் இருத்தி குலம்பெரிய மன்னர்கள் குவலையத்தார் சூழ்ந்திருக்க ராமன் இவரோ லட்சுமணன் இவரோ கண்ணன் இந்திரன் காமன் இவரோ അത്തെ തന്നെ അഴകു ചെൽവിയെ முத்து ரத்தினத்தை மேலமர்த்தி கணபதி முன்பாக கட்டும் மாங்கல்யம் வைத்து அருமை பெரியவர் அன்புடன் பூஜை செய்து மாப்பிள்ளை பெண்ணை மணவரையில் எதிர் நிறுத்தி கட்டி மேளம் சங்கநாதம் கிடுகிடு என்று சப்திக்க மாணிக்கம் போல் மாங்கல்யம் வைரமாய் திருப்பூட்டி ஆரம் தனை மாற்றி அமர்ந்த பின் மணவரையில் மாப்பிள்ளைக்கு மைத்துணரை வாவென்று தான் அழைத்து கலம் பெரிய அரிசிதனில் கைகோர்வை தானுமிட்டு சிங்காரமான இந்த தெய்வ சபைதனிலே கங்கா குலம் விளங்க கம்பர் சொன்ன வாழ்த்துறையை மங்களமும் கன்னி வேதம் சொல்ல மற்றவர் ஆசி கூற தொழுது பிள்ளையார்க்கு பூசை செய்து அருமை பெரியோர் அருகுமணம் செய்த பின்பு கைக்கு கட்டின கங்கணமும் தானவித்து தங்களுக்கு தாங்கள் தாரைக்கோர் பொன் கொடுத்து உரியதோர் பாட்டன் இருவருடைய கைதனிலே தண்ணீர் ஊற்றியே தாரை வார்த்த பின்பு பிரியமுள்ள மணவரையை பின்னும் சுற்றி வந்து மங்கள கல்யாணம் வகையாய் முடிந்ததென்று செங்கையினாலே சிகப்பிட்டு இருவருக்கும் சாப்பாடு போசனம் சந்தோஷமாய் போட உண்டு பசியாரி உறவு முறை எல்லோரும் கொண்டு வந்த பொன்முடிப்பை கொடுத்து செலுத்தும் என்றார் மண்டலத்தோர் எல்லாரும் மணப்பந்தலில் அமர்ந்து கல்யாணத்தார் தம்மை கருத்துடனே அழைத்து கண்ணாளர் அழைத்து பொன்னோட்டம் காணும் என்றார் அப்போது கண்ணாளர் அவ்விடமே தானிருந்து பணமது பார்த்து குணமது ஏற்று கல்லுவராகன் கருவூர் பணமும் வெள்ளை புல்லடி வேற்றூர் நாணயம் சம்மன் கட்டி சாத்தூர் தேவன் உரி காசு பணம் எந்த தேவராயர் ஆண்மாடை பெண்மாடை அறியதோர் பொற்காசு ஒரு விழி விழிக்க ஒரு பிதுங்க பல வகை நாணயமும் பாங்காய் தெரிந்து முன்னூறு பொண்ணு முடிப்பொன்றாய் முடிந்தவுடன் பாட்டன் இருந்து பரியம் செலுத்தினார் பந்தல் கவுளி பாக்கியம் உரைக்க மச்சினன்மார்கள் நன்மார்கள் மகிழ்ந்து சூழ்ந்திருக்க சிற்றடி பெண்கள் சிறு சீர்கள் சுமந்து வர சந்தோஷமாகி தங்க முடி மன்னவர்கள் பந்தல் செலவு பல பேருக்கும் மீண்டார்கள் பாடுவான் குட்படுவான் நாடி நல்ல வந்த பேர்களுக்கு மனதுடனே தேடி வந்த தான் தனிப்பணம் வாழி சொன்ன புலவர்க்கு வரி செய்தனை கொடுத்து திட்டமுள்ள பந்தலின் கீழ் வந்து நின்ற பெயர்களுக்கு அரிசி அளந்தார்கள் அனைவரும் தான் அறிய கரகம் இறக்கி வைத்து கன்னி உடல் கொடுத்து பின்னும் தலைமுழுகி தட்டுவச் சாதம் பெண் கையால் மாப்பிளைக்கு சாதம் பரிமாறி சாப்பிட்டு ஆனவுடன் பண்ணையத்து மாதிகனை பண்பாகத்தான் அழைத்து வில்லை மிதியடிகள் மிகவே தொட்ட பின்பு காலும் வழங்கி கண்ணியை தான் அழைத்து மஞ்சள் நீராட்டி மறுக்க இரு அழைப்பழைத்து மாமன்மார்களுக்கு மகத்தான விருந்து வைத்து மங்கள சோபனம் வகை வகையாய் முடிந்தவுடன் மாமன் கொடுக்கும் பட்டு சால்வை சோமன் உருமாலை பஞ்சவண்ண கண்டாங்கி பவள நிறப்பட்டு அத்தியடி துத்தி பட்டு ஆனையடி கண்டாங்கி மேலான வெள்ளைப்பட்டு மேகவண்ண கண்டாங்கி இந்திர வண்ணப்பட்டு ஏகாந்த நீல வண்ணம் முறுக்கு வளையல்களும் முகமுள்ள கொலுசுகளும் பதக்கம் சரப்பணி பகட்டான காசு மாலை கட்டிலும் மெத்தையும் காளாங்கி தலையணையும் வட்டில் செம்பும் வழங்கும் சாமான்களும் அம்மி குளவி அழகு சிறு செம்பும் தோல்வார் பசும் பொன் துண்டு கடுக்கனும் காளை வண்டியும் கன்றுடன் பால் பசுவும் குதிரையுடன் பல்லக்கு குறையாத செல்வமும் நிறைய கொடுத்தார்கள் நேயத்தோர் தான் அறிய ஆள் போல் தழைத்து போல் வேரோடி மூங்கில் போல் கிளைகளைத்து முசியாமல் வாழ்ந்திருக்க பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்திருக்க மகிழ்ந்தார்கள் எல்லோரும் ಮರಿಂದಾಗ ಎಲ್ಲೋರೂ